Hello friends, welcome to Happy Traditional. இன்றைக்கி நம்ம அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முறுக்கு, அரிசி முறுக்கு. இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த முறுக்கு செய்கிறதுக்கு நம்ம இப்போ பச்சரிசி நம்ம 10 கப் எடுத்துக்கிறோம். 2 கப் வந்து உளுந்து எடுத்துக்கிறோம். இந்த அரிசியை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வைக்கணும். வெயிலில் நல்லா காய வச்சு நம்ம அரிசி எடுத்துக்கலாம். இந்த உளுந்து இப்போ இதில் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டம்ளர் நம்ம புழுங்கல் அரிசி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த புழுங்கல் அரிசியை நம்ம வறுத்துக்கலாம். லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட நம்ம உளுந்து எடுத்து வச்சுருக்கோம்ல, 2 கப் உளுந்து, அதையும் நம்ம லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கருகிடாமல் லைட்டாக அந்த சூடு ஏறினா போதும். வறுத்துட்டு நம்ம அதையும் எடுத்துக்கலாம். இப்போ அரிசி வந்து நம்ம கழுவிட்டு 1/2 அன் ஹவர் நம்ம ஊற வச்சுட்டு வெயிலில் காய வச்சு நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள், நல்லா நல்லா காஞ்சிருச்சு, நல்லா நொறுங்கி வருது பாருங்கள் அரிசி. இப்போ அந்த அரிசி இந்த உளுந்து எல்லாமே நம்ம சேர்த்து கலந்து மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா மிஷினில் வந்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சிட்டு வரணும். கோதுமை, அதுக்கப்புறமா கம்பு இந்த மாதிரி அரைச்ச இதில் நம்ம முறுக்கு மாவு அரைக்காமல் அரிசியை போட்டு அரைச்சதில் நம்ம அரைக்க சொல்லி நம்ம அரைச்சி வாங்கிட்டு வந்துடலாம். மிஷினில் நம்ம நல்லா நைஸாக இப்போ அரைச்சிட்டு வந்துட்டோம். பாருங்க, இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கிறது 2 கேஜி அளவு மாவு அரைச்சிட்டு வந்திருக்கோம். இதில் நம்ம வந்து நான் பாதி தான் இப்போ எடுத்து நான் வந்து முறுக்கு செய்ய போகிறேன். பாதி மாவு எடுத்துக்கிறேன் நான். இதுலேருந்து 2 கேஜியில் 2 கேஜி அரிசி மாவு நம்ம இப்போ அரைச்சிருக்கோம். அரிசியும் உளுந்தும் சேர்த்து அதில் பாதி அளவுக்கு நான் ஒரு 7 கப்பு வரைக்கும் வருது நான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இப்போ இந்த மாவுக்கு இந்த மாவில் தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஓமம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஓமம் சேர்த்து லைட்டாக கசக்கிட்டு ஓமம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் கருப்பு எள்ளும் சேர்த்துட்டு வெண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பீஸ் அளவுக்கு நம்ம வந்து எடுத்து உருக்கிக்கிறோம். அது 4 ஸ்பூன் அளவுக்கு வரும். உருக்கிட்டு அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணலாம்.
ஃபஸ்ட்டு இப்போ இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா கையில் கலந்து நல்லா நம்ம அந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தண்ணி லைட்டாக சுடு தண்ணி வச்சுக்கலாம். வார்ம் வாட்டர் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சு எடுக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக வரணும். இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் போட்டு இப்போ நல்லா நம்ம பிசைஞ்சிடலாம். மாவு வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் நம்ம அந்த முறுக்கு குழலில் வச்சு புளியும் போது நமக்கு ஈஸியாக புளிய முடியும். இந்த மாதிரி ஸ்மூத்தாக இருக்கணும். இந்த மாதிரி நம்ம உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். அந்த குழலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம கரெக்டாக அதை எடுத்து நம்ம பால் பண்ணி வச்சுட்டு நம்ம புளியும் போது நம்ம சீக்கிரமாகவும் புளிஞ்சு எடுக்கலாம். நான் இந்த மாதிரி பிளேட்டெல்லாம் ரெடியாக வச்சுருக்கேன். பிளேட் வச்சுட்டு இந்த பிளேட்டில் இந்த மாதிரி உட்ல குழல் இருக்கு. இதில் நாம் வந்து பால் பண்ணி வச்சுருக்கிற மாவை இதில் எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம இப்போ இதில் எல்லாமே புளிஞ்சிடலாம். அந்த பிளேட்டில் நான் ரெண்டு ஷேப்பில் இன்னைக்கு உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம புளிஞ்சிக்கலாம். அந்த சைடில் நான் வந்து ஆயில் நான் ஹீட் பண்ணுறதுக்கு ரெடியாக வச்சுட்டேன். இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக வருது பாருங்க. நம்ம ரொம்ப ஓவராக ப்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. லைட்டாக அந்த எட்ஜை நம்ம லேசாக அமைக்கி விட்டால் போதும். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த கட்டையில் நம்ம புளியறது. இந்த மாதிரி நம்ம எல்லாமே பிழிஞ்சு வச்சுக்கலாம். பிழிஞ்சு வச்சுட்டு ஒரே முறை போடலாம். நம்ம அப்படியே நம்ம கரண்டி மேலே வச்சு பிழிஞ்சியும் நம்ம அப்படியே எண்ணெய்க்குள்ள விடலாம். அது ஒன்று ஒன்றா புளியறதுக்கு லேட் ஆகும். அதனால இது ஒரு முறை நம்ம வந்து அந்த ஆயிலில் நம்ம வச்சிருக்க ஆயிலில் ஒரே முறை 6-7 முறுக்கு 8 முறுக்கு வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். அதனால இந்த மாதிரி பிழிஞ்சு வச்சுட்டு போடும்போது நம்ம சீக்கிரம் சீக்கிரம் நம்ம போட்டு எடுத்துடலாம். ரொம்ப சீக்கிரமா நமக்கு வேலை முடிஞ்சிடும். நம்ம ஒரு முறை புழிஞ்சு வச்சுட்டு எண்ணெயில நம்ம போட்டுட்டு அது கொஞ்சம் வேகிறதுக்குள்ள நம்ம அடுத்த ரவுண்டு புழிஞ்சிடலாம். பாருங்க, கையிலெல்லாம் ஒட்டாம நீட்டாக வருது. இப்போ ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம புழிஞ்சு வச்சிருக்கிறதெல்லாம் அப்படியே அப்படியே போட்டு விட்டுடலாம். இப்போ போடும்போது பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பொங்குன மாதிரி வருது பாருங்க. அந்த முறுக்கு வெந்து வரும்போது நமக்கு அந்த பொங்குற எண்ணெயெல்லாம் அடங்குன மாதிரி ஆயிரும். அப்போ நம்ம நல்லா வெந்துருச்சு முறுக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் போடும்போது எப்படி பொங்கி வந்துச்சு, அதுக்கப்புறம் அப்படியே அடங்கிருச்சு பாருங்க. இப்போ நம்ம திருப்பி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் விட்டு நம்ம எடுக்க போறோம். அவ்வளோதான், நல்லா வெந்து வந்துருச்சு. எண்ணெய் வடிச்சிட்டு அப்படியே நம்ம எடுத்துக்கலாம்.
ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம முறுக்கு பிழியறதுக்கு ரொம்ப சிரமப்பட வேண்டியதில்லை. அடுத்தது பாருங்கள், நான் இந்த இண்டோலியம் அச்சில் போட்டிருக்கேன். இது ஸ்டார் அச்சு. இதை வந்து இன்னொரு ஷேப்பில் நம்ம செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த ஸ்டார் அச்சு போட்டிருக்கேன். இப்போது இந்த மாதிரி வரும் பாருங்கள். நம்ம ஒரே மாதிரி ஒரே அச்சில் புளியாமல் இந்த மாதிரி கொஞ்சம் மாற்றி மாற்றி புளிஞ்சோம்னா ரெண்டு இதில் பார்க்குறதுக்கு நமக்கு ஷேப் நல்லாயிருக்கும். இதுவும் எட்ஜு லேஸாக ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதும். இதுவும் இதே மாதிரி தான் நம்ம அந்த பிளேட்டில் எல்லாமே புளிஞ்சு வச்சுக்க போகிறோம். புளிஞ்சு வச்சுட்டு போடும்போது நமக்கு சீக்கிரமாக நம்ம போட்டு எடுத்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டு போட்ட அந்த மெத்தடில் போட்ட முறுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வெந்து வந்துடும். இது கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். ஏன்னா நம்ம நல்லா தப்பமாக அந்த ஸ்டார் அச்சில் போட்டு பிழிஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் நின்று வேகணும். இது நம்ம வந்து ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சோம்னா இது ரொம்ப ப்ரௌன் ஆயிரும், ஆனால் உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால இது வந்து நம்ம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி திருப்பி விட்டு வெந்த பிறகு எடுக்கணும். அப்போ தான் இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நம்மளுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். பார்க்குறதுக்கு பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்குது. இது நல்லா வெந்து வரட்டும். நம்ம அதுக்கப்புறமா இதை திருப்பி விடலாம். இந்த மாதிரி நம்ம ரெண்டு டைப்லேயும் நம்ம புழிஞ்சோம்னா நமக்கு பார்க்குறதுக்கும் நம்ம அழகாக இருக்குது. நம்ம யாருக்காவது வீட்டுக்கு வரும்போது கொடுக்கும்போது நம்ம நீட்டாகவும் இருக்கும் நம்ம கொடுக்கறதுக்கு. இதே மாதிரி 3 ஸ்டார் அச்சு உள்ளதும் இருக்குது. அது ரொம்ப பெருசாக வரும். அதனால நான் சிங்கிள் உள்ளதை நான் போட்டிருக்கேன். இந்த முறுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கு. இதே மாதிரி மெத்தட்லேயே நீங்களும் செய்யுங்க. இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த ஃபெஸ்டிவல் சீசனில் செஞ்சுட்டு பாருங்க, வெந்துருச்சு. இப்போ நம்ம இதெல்லாம் எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம இருக்க மாவெல்லாமே பிழிஞ்சு எடுக்க போகிறோம். இதை கரண்டி அந்த நான் எடுத்துட்டு இருக்கேன் இல்லையா முறுக்கு, இந்த கரண்டி மேலேயே வச்சு ஒன்று ஒன்றா நம்ம புழிஞ்சு போடலாம். அது கொஞ்சம் லேட் ஆகும் ஒன்று ஒன்றா போடுறதுக்கு. இதுனா இப்படி நம்ம புழிஞ்சு வச்சுட்டு பேட்ச் பேட்சாக போட்டு எடுத்துடலாம். எவ்வளோ முறுக்குனாலுமே நம்ம கொஞ்ச நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தரே தான் நின்று பிழிஞ்சிட்டு அப்படியே போடுறோம். ஈஸியாக போட்டு எடுத்துடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Happy Traditional சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.